சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் ஒரு சிலையை திறந்து வைத்தார். சிலை திறந்து 8 மாசம் தான் ஆச்சுங்க. சிலை திறந்து வெறும் 8 மாசத்துல கொஞ்சமா காத்தடிச்சுதுங்க. அந்த காத்துக்கே சிலை சுக்கு சுக்கா உடஞ்சி கீழே விழுந்து நொறுங்கி போச்சு. ஊழல் என்றால் பாஜக, பாஜக என்றால் ஊழல் என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேணும்? நீங்க கலைஞர் வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைத்தார். எங்க? கன்னியாகுமரியில. சுனாமியே அடிச்சுது. சிலை இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது. கொஞ்சம் காத்தடிச்சதுக்கே நம்முடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் திறந்து வைத்த சிலை இடிந்து விழுகிறது என்று சொன்னால் இது மகாராஷ்டிராவில் நடந்திருக்குது. இது மட்டுமல்ல, இவர் திறந்து வச்ச எதுவுமே என்ன செஞ்சதில்லை, உருப்பட்டதில்லை. உடனே இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா மீம்ஸ் போடுறாங்க, பார்த்தீங்களா இவருடைய கைராசியே அப்படின்னு. அது பாஜக காரங்களே அதை என்ஜாய் பண்றாங்க. ஏன் தெரியுமா? அப்பாடா ஊழலை கண்டுபிடிக்காம கைராசின்னு நைஸா அந்த பக்கம் திருப்பி விட்டோன்னு. இது கைராசி இல்லை, இது ஊழல், இது முறைகேடு. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? என்னென்ன ஊழல் தெரியுமா? நீங்க அதிர்ந்து போவீங்க. நாடாளுமன்றம் ஒழுகுது. நான் எல்லாத்தையும் வீடியோவோட உங்களுக்கு இப்போ இன்னைக்கு பட்டியல் போட போறேன். அதான் இந்த வீடியோ. மோடி திறந்து வைத்த பாலங்கள் என்னாச்சு, சிலைகள் என்னாச்சு, புதிய நாடாளுமன்ற கட்டடம் என்னாச்சு, எல்லாவற்றையும் ஆதாரத்தோட வீடியோவோட நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்ப்பீங்க, அதான் சத்ரபதி சிவாஜியினுடைய சிலை. 35 அடி இந்த சிலை மட்டுங்க. மகாராஷ்டிரா அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிலையை வந்து பண்ணது, தேர்வு செஞ்சது, அதாவது இந்த சிலையை யார் செய்வது அப்படிங்கிறத தேர்வு செஞ்சது எல்லாமே கடற்படை அப்படின்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரா அரசு வந்து கடற்படைக்கு என்ன செஞ்சிட்டாங்க, ரவீந்திர சவான் அவர் வந்து அமைச்சர், அவர் சொல்றாரு, நாங்க வந்து மாநில அரசு கடற்படைக்கு 2.36 கோடி ரூபாய் கொடுத்துட்டோம் இந்த சிலை வைப்பதற்கு. மற்றபடி இந்த சிலையை வைச்சது ஏன்னா இது வந்து கடற்படை தளத்தில் வைக்கப்பட்டிருக்குது, இதை செஞ்சது எல்லாமே அவங்க தான், எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா ஊழல் எங்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? அவரே சொல்றாரு, எங்களுக்கு இது அவங்க கிட்ட கேளுங்க. இதுல இன்னொரு கேவலம் என்ன தெரியுமா? இந்த சிலை சேதமடைந்திருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய இரும்பு கம்பிகள்லாம் அந்த இதெல்லாம் வந்து பயன்படுத்தப்பட்ட மெட்டல்ஸ்லாம் துருப்பிடிச்சு போச்சுன்னு நாங்க முன்னரே கடற்படைக்கு எச்சரித்தோம்னு சொல்றாரு. இவர் பொதுப்பணித்துறை அமைச்சர், PWD அமைச்சர். இவர் சொல்றாரு, நாங்க எச்சரித்தோம், அதை கேட்கல, இப்ப காத்துல இடிஞ்சு அது கடலுக்குள்ள விழுந்துச்சு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஒருவேளை யார் மீதாவது விழுந்து இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய உயிர் சேதம் ஏற்படும், எவ்வளோ பெரிய பாதிப்பு. அப்போ இதை பத்தி ஊழல்னு ஒரு பய பேச மாட்டான், ஒரு பய பேச மாட்டான்.
நீங்க தமிழ்நாட்டில் லேசா எங்கேயாவது ஒரு சைக்கிள் பஞ்சர் ஆகட்டுமே, ஒரு வண்டி பஞ்சராகி அரசு பேருந்து பஞ்சராகி நிற்கட்டுமே, ஐயோ அப்படிங்கிறவங்க. சிவாஜி சிலை 35 அடி உயரம், காத்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் காத்து வீசு. 40லேருந்து 45 கிலோமீட்டர் வேகத்தில் காத்து வீசியிருக்கு. 40லிருந்து 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றுக்கு 35 அடி உயர சிலை கட்டி 8 மாதத்தில் இடிந்து விழுகிறது. 133 அடி உயரம். எவ்வளோங்க? 133 அடி உயரம். கடலுக்கு நடுவில் கம்பீரமாக நிற்கிறது கலைஞர் கட்டி எழுப்பிய வள்ளுவன் சிலை. வருடம் எவ்வளோ ஆச்சு தெரியுமா? 24 வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு. 99ல பணிகள் முடிவடைஞ்சிருச்சு. 2000ல திறக்கிறார்கள். 2000 ஜனவரி அந்த சிலை திறக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வருஷத்தை பார்த்துக்குங்க. சுனாமி தாக்கியும் அதன் பிறகு எவ்வளவு புயல் தெரியுமா? ஒக்கி புயல், சுனாமி, என்னெல்லாம் அடிச்சுது, இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது. ஆனா இவன் எல்லாம் கலைஞரை பேரை என்ன சொல்லுவான்? கலைஞரை ஊழல்வாதின்னு இவன் வந்து குறை சொல்லுவான். மோடியை பத்தி வாய் திறக்க மாட்டான். சரி, இது ஒன்னா? சிலை மட்டுமா? புதிய நாடாளுமன்ற கட்டடங்க 977 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் மக்களினுடைய வரி பணத்தில் கட்டினார். அதுவும் கொரோனா பேரிடர்ல மக்கள் சிக்கி சின்னாபின்னப்பட்டு தவித்துக் கொண்டிருந்த பொழுது புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டினார் நரேந்திர தாமோதரதாஸ். என்ன ஆச்சு தெரியுமா? ஸ்கிரீன்ல பாருங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறது. டெல்லியில கொஞ்சம் மழை பெய்யுது. மழை பெய்தால் நாடாளுமன்றம் ஒழுகுது. நாடாளுமன்றம் ஒழுகுது. பக்கெட்டை கொண்டு போய் வச்சிருக்காங்க. எதுக்கு? மேலேருந்து ஒழுகுனா அந்த வீட்டில் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி பண்ணுவோம். மழை தண்ணி எங்கேயாவது விழுற இடத்துல இந்த கப்பு பக்கெட்டு பாத்திரம்லாம் வச்சுருக்கோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குமான்னு தெரியல. தண்ணி மேலேருந்து சொட்டு சொட்டுன்னு விழும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் ரெண்டு பக்கெட் தண்ணி கூட சேரும். நல்ல மழை பெஞ்சுதுன்னா, பெரிய ஒழுகெல்லாம் இருந்துச்சுன்னா நிறைய தண்ணி சேரும். பெரிய ஓட்டையாக இருந்துச்சுன்னா, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி பக்கெட்டை கொண்டு போய் வச்சு ஒழுகிற தண்ணியை பிடிச்சி டிஜிட்டல் இந்தியா. நீங்கள் அப்படிதான் எடுத்துக்கணும். ஆமாம், மோடியினுடைய ஆட்சியில் இந்தியா வல்லரசு. ஆனால் நாடாளுமன்றம் ஒழுகும். எவ்வளோ மதிப்புங்க? கிட்டத்தட்ட 1000 கோடி. அதை பற்றி நீங்கள் என்ன செய்யக்கூடாதுங்க, எதுவும் கேட்கக்கூடாதுங்க. கேட்டால் உங்களை நாங்கள் என்ன செய்வோங்க? தேச துரோகின்னு சொல்லுவோம். சரியா? ஆனால் அண்ணா நூற்றாண்டு நூலகம், வள்ளுவர் கோட்டம் கட்டி வருஷம் என்ன ஆச்சுதா? அரை நூற்றாண்டு காலத்தை நெருங்குகிறது. கலைஞர் கட்டிய ஒவ்வொரு பாலங்களும் ஒவ்வொரு கட்டிடங்களும். கலைஞர் கட்டிய பாலங்களுடைய வயது என்ன தெரியுமா? அரை நூற்றாண்டு. இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது. நீங்க கெட்டி ஒரு வருஷம் ஆகல, 8 மாசம் ஆகல, எல்லாம் ஒட்டஞ்சி விழுது, உடைதான் உருளுதான் கதையா. இந்த எனக்கு இந்த சூரியவம்சம் படத்துல சொல்றதா ஞாபகத்துக்கு வரும். சூரியவம்சம் படத்துல இந்த ராதிகா கேரக்டர் சொல்லுவாங்க, எங்களுக்கு என்ன சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, எங்களுக்கு எவ்வளோ சொத்து தருவீங்கன்னு கேட்குற மற்ற பிள்ளைங்க எங்க? என் சொத்தே எங்கள் அப்பா அம்மா தான் சொல்கிற சின்ராசி எங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கட்டி அரை நூற்றாண்டு காலத்தை கடந்தும் கம்பீரமாக நிற்கக்கூடிய கலைஞர் கட்டிய பாலங்களும் சிலைகளும் எங்கே? கட்டி 5-6 மாசத்துல சுக்கு சுக்கா உடையிற நீங்க கட்டி எழுப்புகிற கட்டடங்களும் சிலைகளும் எங்கே? இது இப்போ நீங்கள் சென்னையில் வரலாறு காணாத மழை. இது என்ன சொல்கிறாங்க, பாராளுமன்ற கட்டடத்தில் 1 மணி நேரம் மழை பெய்தது. 1 மணி நேரம் மழைக்கு தண்ணி சொட்டுச்சுங்கிறதே சொல்லுவாங்க. 3 நாள் விடாம மழை பெய்யுது சென்னையில். 2 நாள் 3 நாள் விடாம மழை பெய்யுது. வரலாறு காணாத மழை. அதுக்கு தண்ணி தேங்குனதுக்கே ஐயோ பார்த்தீர்களா அப்படின்னு சொன்னீங்களடா எல்லாரும். 1 மணி நேரம் மழைக்கு ஒழுகுத பாராளுமன்றம், ஏன் எவனும் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? பேசக்கூடாது, எல்லாம் முக்கியமாக போயிடணும். அதாவது நான் என்ன கேட்குறேன் திருப்பி திருப்பிங்க, எனக்கு என்ன கோபம் வருத்தம்னா, ஏதாவது ஒன்று ஆதாரத்தோட சொல்லுங்கன்னு நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். நான் இப்போ பேசுகிற எல்லாத்துக்கும் ஆதாரம் காட்டுறேன்ல, ஒழுகிறதுக்கு ஆதாரம் காட்டுறேன், பக்கெட்டை வச்சு பிடிக்கிறீங்க. ஏதாவது ஒன்றுக்கு. நேற்று கூட இந்த வீடியோ தான் போட்டோம். ஒருத்தர் வந்து பள்ளிக்கூடத்தில் திருக்குறளே இல்லைங்கிறாரு, தமிழே சொல்லி கொடுக்கலேங்கன்னு பச்சையா போய் சொல்றாரு. அப்போ ஆதாரங்களே இல்லாமல் நீங்கள் அள்ளி வீசக்கூடிய பொய்கள் இருக்குல்ல, அதை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன் ஐஏஎஸ் பயிற்சி மையம் ஒன்று டெல்லியில் செயல்படுகிறது. அந்த பயிற்சி மையத்தில் இந்த இப்போ பெஞ்ச மழையில் பயிற்சி மையத்துக்குள்ளே தண்ணி போய் 3 பேர் உயிரோடு அப்படியே தண்ணியில் முங்கி செத்து போனான். 3 பேர் உயிரிழந்து போனார்கள் டெல்லியில். டெல்லியினுடைய பெருவாரியான நிர்வாகங்கள் யாருடைய பொறுப்பில் தான் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியினுடைய மாநில அரசுக்கு அதிகாரமே கிடையாது. எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. எல்லா பெருவாரியான அதிகாரிகளும் யார் கையில் இருக்குது? ஒன்றிய அரசு கையில் போயிடுச்சு. ஒரு பய அதை பற்றி பேச மாட்டேங்கிறானே. அப்போ எவ்வளோ கோபம் இருப்பாருங்க. நீங்கள் இப்போ ஒரு பாலம் திறந்தார், அடல் சேது பாலம் அப்படின்னு ஒரு பாலம், பெரிய பாலம். யாரு? நம்ம பிரதமர் திறந்து வைத்தார். 17,843 கோடி ரூபா அதனுடைய மதிப்பீடு. எவ்வளோங்க? 17,843 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 18,000 கோடி அப்படி வச்சுப்போம். நியர்லி 18,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பாலம் திறந்து வைக்கிறார். அந்த பாலத்தில் விரிசல், ஸ்கிரீன்ல காட்டுற பாருங்க, அந்த பாலத்தில் விரிசல்னு ஒரு பஞ்சாயத்து எழுது, சர்ச்சை எழுகிறது. 18,000 கோடி ரூபா செலவுல மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பாலத்தில் விரிசலா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புகிறது. பாஜக என்ன பதில் சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல, அது பாலத்தில் விரிசல் இல்லை, பாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் லெஃப்ட்ல என்கிற மாதிரி பதில சொல்றாங்க. பாலத்துக்கு போகிற வழியில், பாலத்தின் இணைப்பு சாலையில், அந்த நம்ம பாலத்திலேருந்து கீழே இறங்கணும்னா நீங்கள் இந்த ஹைவேஸில் போனீங்கன்னா தெரியும் இல்லையா, இணைப்பு சாலைன்னு சர்வீஸ் ரோடு தனியாக பிரியும். அது மாதிரி பாலத்துக்கு சேர்ற சர்வீஸ் ரோடெலாம் இருக்கும். எல்லாம் சேர்த்து தான் 18,000 கோடி.
நீங்க அந்த பாலத்தில் விரிசல் இல்லை, பாலத்திற்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் தள்ளி இப்படின்னு ஒரு விளக்கம். இது ஒரு விளக்கமா? ஆனா எதிர்கட்சிகள் அங்க என்ன சொல்லுகிறார்கள்? அங்க வந்து அந்த அந்த என்ன சொல்றது, நல்லா குளிந்து விட்டது அந்த சாலை, உள்ள போயிடுச்சுங்கிறாங்க. மதிப்பு எவ்வளோங்க? 18,000 கோடி. கெட்டி எவ்வளோ நாள் ஆச்சுங்க? திறந்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க? இதான் ஒரு வருஷம் கூட ஆகல. இடிஞ்சு விழுங்க, யாரும் கேட்கக்கூடாது. நீங்கள் உலக நாடுகள் எல்லாம் வந்து பார்த்து நம்மளை என்ன செஞ்சான், என்னடா இப்படி இருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டு போனான். எப்போ டெல்லியில் G20 நாடுகளின் மாநாடு நடைபெறுகிறது. அது வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, G20 நாடுகளுடைய தலைமை பொறுப்புங்கிறது ரொட்டேஷனில் வரும். இன்னைக்கு ஒரு நாடு இருக்கும், அடுத்த வருஷம் வேற ஒரு நாட்டுக்கு போகும், அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு நாட்டுக்கு போகும், இப்படியே போகும். எந்த நாட்டில் அது நடக்கிறதோ, எந்த நாட்டை சேர்ந்தவர் தலைவராக இருக்கிறாரோ அந்த நாட்டில் அது நடக்கும். இந்த வருஷம் அதுக்கு இந்தியா தலைமை தாங்கியது. அப்போ G20 நாடுகளுடைய தலைவர் யாரு? நம்முடைய பிரதமர். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அதெல்லாம் ஒன்று. அடுத்த வருஷம் அது வேற ஒரு நாட்டில் நடக்கும். இதை வந்து அப்படி ஆஹா பார்த்தீர்களா, G20 நாடுகளின் தலைமை பொறுப்பை ஏற்று விட்டார். சரி இருக்கட்டும், இந்தியாவில் நடக்கிறது மாநாடு, ரைட்டு. என்ன நடந்துச்சு தெரியுமா? மழை பெய்யுது, தலைவர்கள் வர்ற வழியில ஆரம்பிச்சு உள்ளுக்குள்ள மாநாடு நடக்கக்கூடிய பந்தல் வரைக்கும் ஸ்கிரீன்ல பாருங்க எல்லாத்தையும், தண்ணி மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுது. எங்க அதுக்கு செலவு எவ்வளவு தெரியுமா? இவங்க 4000 கோடி ரூபாய். மக்களின் வரிப்பணம் 4000 கோடி ரூபாயில் G20 நாடுகளுக்கு ஒரு மாநாட்டுக்கு பந்தல்லாம் அமைச்சு எல்லாம் ரெடி பண்றாங்க. தண்ணி உள்ள ஓடுது. ஆனால் நீங்க கேட்கக்கூடாது, கேட்டா your anti Indian. குஜராத்தில் இதாவது உயிர் சேதம் இல்லை, 141 பேர் இறந்தான். மோர்ஃபிங்கிற பாலம் குஜராத்தில் அப்படியே இடிஞ்சு விழுந்துச்சு. 141 பேர் பலியானார்கள். அது ஊழலா? அதெல்லாம் கிடையாது. நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சியில் பாலம் இடிஞ்சு, ரயில் மோதி, சிலை இடிஞ்சு விழுந்து, கட்டடம் இடிஞ்சு விழுந்து, கட்டடம் ஒழுகி, மழை தண்ணீர் போய் எத்தனை பேர் செத்தாலும் அது ஊழல் கிடையாது. இது என்ன அப்புறம் இதுக்கு பேர் என்ன? பீகார்ல நீங்க அது மட்டும் தமிழ்நாட்டில் நடந்தா என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பீகார்ல ஒரே மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரத்துலங்க பேக் டு பேக் பாலங்கள் இடிந்து விழுகின்றன. 15 பாலங்கள், 15 பாலங்க பொத்து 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 பொத்துன்னு விழுது. அப்ப நீ சிமெண்டை வச்சு கட்டினியா, இல்ல ஏதாவது இந்த என்ன சொல்றது களிமண்ணு சாம்பலை வச்சு கொண்டு போய் கட்டினியா, என்னத்தை வச்சு கட்டின நீ? இப்ப எவ்வளவு பெரிய முறைகேடு, எவ்வளவு பெரிய ஊழல். பீகாரில் யார் ஆட்சி?
வாயே திறக்கக்கூடாது. அப்போ இவ்வளவு பாலங்கள் இடிந்து விழும், இவ்வளவு கட்டடங்கள் இடிந்து விழும், நீங்கள் பேசக்கூடாது. ஆனால் இன்னொரு பக்கம் பாருங்க, நான் முக்கியமான ரெண்டு செய்தியை சொல்லிட்டு, அது ரொம்ப முக்கியம், தயவுசெய்து. அண்ணா மேம்பாலம் எப்பொழுது கட்டப்பட்டுச்சு தெரியுமா? இந்தியாவில் கட்டப்பட்ட இரண்டாவது மேம்பாலம் என்று சொல்லுகிறார்கள். அண்ணா மேம்பாலம் 1973 முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களால் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட பாலம். கெட்டி அப்போ என்ன வருஷம் ஆச்சு? 50 வருஷம் ஆச்சு. இப்போ அதை புதுப்பித்திருக்கிறார்கள். அவ்வளோ அழகா இருக்கு. 50 வருடம் ஆகியும் 50 வருடத்திற்கு பிறகும் அங்கே போக்குவரத்து பெருமளவில் நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கு அந்த பாலம் ஒரு பெரிய காரணம். அப்போ 50 வருடம், அதான் தொலைநோக்கு பார்வை. 50 ஆண்டுகள் கழித்து எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதை யூகித்து அவ்வளவு அற்புதமான ஒரு பாலங்க. அந்த அந்த டிசைன் அவ்வளோ அழகா இருக்கும். 50 வருஷம் ஆச்சு. நெல்லையில இன்னைக்கு பாலம் கட்டுறது ஈஸி. நான் சொல்றேன், 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் யோசிச்சு கட்டிருக்கார்ல. நெல்லையில ஈரடுக்கு மேம்பாலம் 1969 கலைஞர் முதலமைச்சராக வந்தவுடன் அந்த வேலையை தொடங்குறாரு. தொடங்கி அதை திறக்கிறாங்க. 73 முடிச்சு பணிகள் முடிச்சு கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது திறக்கப்படுகின்ற பாலம். ஆசியாவிலேயே முதலாவதாக கட்டப்பட்ட ரயில் பாதைக்கு குறுக்கே கட்டப்பட்ட ஈரடுக்கு மேம்பாலம். இந்தியாவிலேயே கட்டப்பட்ட ஃபர்ஸ்ட் முதலாவது ஈரடுக்கு மேம்பாலம். கட்டி 50 வருஷம் தாண்டியாச்சு. இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது ஈரடுக்கு மேம்பாலம். அவர் உங்களுக்கு கலைஞர் ஊழல்வாதி, நரேந்திர தாமோதரதாஸ் ரொம்ப ஊழலுக்கு அப்பாற்பட்டவர். என்னெல்லாம் கதை விடுறீங்க அப்ப நீங்க. கத்திப்பாரா பிரிட்ஜி 2008, இன்னைக்கு என்ன வருஷம் ஆச்சு, எப்படி நிற்கிது போய் பாருங்க. அதை பார்க்கறதுக்கு கத்திப்பாராவை பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அது கத்திப்பாரா பிரிட்ஜி, இங்கிருந்து போகக்கூடிய மெட்ரோ ட்ரெயின், அங்கிருந்து வரக்கூடிய மெட்ரோ ட்ரெயின், ஃப்ளைட்டு வந்து இறங்கும். ஏதோ வெளிநாடுகளில் கூட இப்படி இருக்காடா, அவ்வளவு அழகு. இன்னமும் கம்பீரமாக நிற்குது. அதெல்லாம் நீ பேசாத அப்படின்னா, அப்போ கலைஞர் கட்டிய அண்ணா நூலகம், வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் சிலை, கத்திப்பாரா மேம்பாலம், அண்ணா மேம்பாலம், ஈரடுக்கு மேம்பாலம், 42 அணைக்கட்டுகள் எல்லாம் கம்பீரமாக நிற்கும். ஆனால் நம்ம என்ன செய்வோம்? ஊழல்னு அதை பேசுவோம். நரேந்திர தாமோதரதாஸ் கட்டியது சொக்கு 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 சுக்கா உடஞ்சி விழும். ஆனால் அதை நம்ம வல்லரசு இந்தியான்னு சொல்லுவோம். இந்த பாகுபாட்டை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். எனவே எந்த விதத்தில் பார்த்தாலும் தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு பெரிய இமாலய வளர்ச்சியை எட்டியிருப்பதற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரினுடைய முத்தான திட்டங்கள் மிகப்பெரிய காரணங்கள் என்பதை சொல்லி, ஊழல் என்றால் பாஜக, பாஜக என்றால் ஊழல் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது இந்த சிலை உடைந்து விழுந்த விவகாரம் என்பதை சொல்லி, மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.